அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற போதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு பெற்றோர்களை தந்திருக்கிறான் அல்லவா? அவர்களை நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நாங்கள் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும். ஆனால் இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய வாலிபர்களாக இருந்தாலும் சரி, தன்னை பத்து மாசம் சுமந்து பெற்று தாய் என்று பார்க்காமல் அவர்களுக்கு ஏசுவதும் அவர்களை திட்டுவதும் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்காக தன்னை அர்ப்பணித்த பெற்றோர்கள் என்று பார்க்காமல் அவர்களை விரட்டுகிறார்கள். சகோதரர்களே, ஒவ்வொருவர் ஒவ்வொரு வாலிபர்களும் புரிந்து கொள்ளுங்கள். தன்னை பத்து மாசம் பெற்றெடுத்த அந்த தாய் உரை உடுப்பதற்கு உடுப்பதற்கு ஆடைகளை கொடுத்தும் தங்குவதற்கு தங்குமிடத்தை கொடுத்த அந்த பெற்றோர்களை நாங்கள் இன்று அவர்களுடைய இடத்தில் இருந்து கொண்டே அவர்களை நாங்கள் விரசுகிறோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு எங்களுடைய உள்ளம் கல் நெஞ்சம் கொண்டதாக இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சகோதரர்களே, எத்தனையோ தாய்மார்கள் கையேந்துகிற சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் இந்த வாலிபர்கள் தான். இந்த தன்னை பெற்றெடுத்த குழந்தைகள் தன்னை பார்ப்பார்கள் என்ற ஆசையோடு தான் கேட்பதையெல்லாம் வேண்டிக் கொடுத்த அந்த தாய்மார்களை இன்று நடு ரோட்டிலே எல்லோரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். தன்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் என்று கூட பார்க்காமல் தன்னுடைய வியர்வைகளை சிந்தி தன்னுடைய வியர்வைகளை எல்லாம் சிந்தி தனக்கு உணவூட்டிய தன்னுடைய பெற்றோர்களை மறந்துவிட்டு இடையிலே வந்த ஒரு உறவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய சகோதரர்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் வயது முதிர்ந்த பெற்றோர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது எங்களுக்குரிய பாக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்களுக்குரிய மரியாதைகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற போது தன்னுடைய தாய் தன்னுடைய குழந்தை நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும், தனக்கு உபசரிப்பான தன்னை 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 நல்ல முறையிலே பார்ப்பான் என்ற ஆசையோடு தன்னை ஒவ்வொரு முறையும் தன்னுடைய லட்சியங்களை இழந்து, தன்னுடைய கஷ்டங்களை இழந்து, தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய தாய் என்பவள் தனக்காக அர்ப்பணிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழ்கிற போதோ அந்த தாயை விட உன்னதமான ஒரு உறவு யாருக்குமே கிடைக்காத சகோதரர்களே. அந்த உறவை நாங்கள் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த உறவை நாங்கள் துண்டித்து வாழக்கூடாது. இந்த உலகத்திலே வாழ்கிற போது அந்த தாய்க்காக நாங்கள் நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும். அந்த தாய் மரணித்தாலும் என்னை இந்த உலகத்திலே விட்டு சென்றிருக்கிறார்கள், அந்த தாய்க்காக நான் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நோன்பு நோட்க வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும். இன்னாருடைய மகனா இவர் நல்லம் என்று சொல்லுகிற அளவுக்கும் இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு நல்ல மனிதனாக வாழக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் வாழ வேண்டும் சகோதரர்களே. அது அதனால் தான் இந்த உலகத்தில் நாங்கள் இன்று எத்தனையோ வாலிபர்கள் எத்தனையோ வாலிபர்கள் தன்னுடைய பெற்றோர்களை உபசரிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.